ஹாய், நான் உங்கள் ஈகிள். இந்த நண்பா சிக்கன் கடை ஓனர் வந்து நம்ம subscriber உங்க. நான் பக்கத்தில் மளிகை கடைக்கு ஒருத்தர்ட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு பின்னாடி குட்டை இருக்குது, போய் மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்லாமான்னு கேட்டார். சரி வாங்க, நானும் சும்மா தான் இருக்கிறேன், போய் மீன் பிடிக்கலான்னு கிளம்பிட்டோம். போனால் நம்ம கேமராமேன் வேறு வெளியில் போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் இன்னொருத்தனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி வீடியோ எடுக்க சொன்னோம். நாங்கள் போய் தூண்டிலெல்லாம் போட்டு புழுவெல்லாம் கோர்த்து மீன் போட்டால் மீன் எதுவும் கிடைக்கல. எங்களுக்கு மட்டும் தான் கிடைக்க மாட்டேங்குது. பக்கத்தில் ஒரு 4-5 பொடுசுக்கு இருந்தானுங்க, அவனுங்களுக்கெல்லாம் கிடைக்குது. நாங்கள் போட்டே இருக்கிறோம், புழு மட்டும் தின்னுட்டு தின்னுட்டு போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் இந்த பிளானை கை விட்டுட்டு திரும்பவும் தோட்டத்துக்கு போயிட்டோங்க. மீன் தான் கிடைக்கல, சரி சிக்கனாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சிக்கன் ஒரு 1.5 கிலோக்கு மேலே வெட்டி கொடுத்தாரு. சரி நீங்களும் வாங்கினா எல்லாம் சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவரையும் கூப்பிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். போய் அரிசி கழுவி நமக்கு கழுவி சுற்றிட்டு தண்ணி குடி தேவையான அளவு. எங்க கேமராமேன் தான்
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
நேரம் மாஸ்டர்.
அக்கா
நண்பா சிக்கன் எடு. ஏன் பேசுங்க நண்பா சிக்கன்
பேசுறதுங்க.
நண்பா சிக்கனா?
ஈரோட்டு மீனவன் போய் கூட்டிட்டு போய் ஆப்பு வச்சு விட்டாருங்க. பழைய வந்திருந்தாங்க கூட ரெண்டு மீன் சாப்பிட்ருக்க திருப்தியா.
இந்த மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆத்துல பிடிச்ச சொல்லிடுவேன்.
வேற 2 கிலோ சிக்கு 3 கிலோ சிக்குன்னு வேற 10 கிலோ வேற சிக்குன்னு சொன்னாரு.
ஆத்துல தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால அப்பவே நம்ம உஷாரா
குளத்துல
எங்க சொன்னீங்க? ஆத்துல தான் சொன்னீங்க.
ஏமாத்துறையா மாத்தி மாத்தி பேசாரா?
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்ன வேணாலும் பேசுவா, யாருக்கு அப்படிதான்.
மரியாதையா போயிருங்கடா.
மூண்டா பச்சை போய் பேசுற, உண்மையை பேசுறா, மஞ்ச போய் பேசுடா.
ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
தக்காளி கழுவி. நேற்றுலாம் சரியா இருங்க. நான்லாம் இப்படிதான் நினைச்சிருந்தேன்.
எப்படி?
இப்படி பிடிச்சி இப்படி
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
அங்கன்னா இங்க எப்படி இப்படி பிடிச்சி இப்படி நினைச்சிருந்தேன்.
எதுக்கு?
சரியான காத்துல.
டயரை கெட்டியா புடிச்சுக்க.
அங்க மழை வரலையா?
வேலு அண்ணன் அருவாள் ஒரு தினசா பிடிக்கும். எங்க அதை எடுங்க.
நாலு விரல புடிச்சா நழுவுத்தாண்டா செய்யும்.
அஞ்சு விரல புடிச்சா நழுவுதான்டா செய்யும். மூணு விரல புடிச்சு கட்ட விரல அழுத்தி சுண்டு விரல ஆட்டி லூசா விடணும்.
அதுக்கப்புறம்
நம்ம மைண்ட் வாய்ஸ் எங்கேயோ போகுது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
எவ்வளோ நேரம் ஆகும்?
அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
10 நிமிஷத்துல கிரேவி, 5 நிமிஷத்துல சாப்பாடு. நீங்க
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
ஆமாம், 5 நிமிஷம்
வச்சு 20 நிமிஷம் ஆச்சு. வீடியோ 9 நிமிஷம் ஒரு வீடியோ, 5 நிமிஷம் ஒரு வீடியோ ஆயிடுச்சு.
கேமராமேன் எல்லாம் கேட்கலாம்.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
9 5 எந்த ஊரோட 20 ஆயிருக்கு?
ஆயிரம். இது ஒரு 4 நிமிஷம் ஆச்சுன்னா.
தண்ணியை சூடு பண்ணிட்டு அரிசி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட அந்த ஒரு பாத்திரம் தான் இருக்குது, வேற வழி இல்லாமல் சமைச்சிட்டு இருக்கிறோம் அதுக்குள்ளேயே. சரியா? அதனால அப்படிதான் ஆகுது.
அரிசி எடுத்து ஆளுக்கு கொஞ்சம் ஜோப்பில் போட்டுருக்கலாம்.
இந்த காமெடி எல்லாம் எடுத்துட்டு போய் உங்கள் கம்பெனியில் சொல்லு, கேட்குற ஆள் இருப்பாங்க. தமிழ் தெரியாது ஹிந்திக்காரங்க இருக்காங்கல்ல, அவன்கிட்ட சொல்லிட்டு நீ சிரிச்சின்னா அவனும் சிரிச்சிருவாங்க. இங்கே வந்து சொல்லுவோம்.
சோறாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், நான் உங்கள் மீனவன்.
யார் அது?
மீனவனுக்கு மீன் தான் பிடிக்க தெரியாது, மற்ற எல்லாத்தையும் பிடிப்பாரு.
இந்த கிளிப்பை கட் பண்ணி அவன் பிடிச்ச மீன் இதை போட்டு.
நான் வந்து கடல்ல மீன் பிடிக்கிறவன். இந்த குட்டையெல்லாம் விட்டா எனக்கு பிடிக்க தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
நீ இப்போ என்னென்ன பேசணுங்கிறது ரெக்கார்டில் இருக்குது.
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முடிச்சு விட போறாங்க.
கூப்பிடுங்க. இது
தண்ணி கேட்டுதான் வருது.
மனுஷங்களாடா நீங்கெல்லாம்.
தண்ணி இல்ல.
தண்ணி இல்லை, குழந்திருந்தா இந்தா.
அவ்வளோ எடுத்துடுறா.
எடுத்துரு.
சாப்பாடு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருதே.
பாரு, கீழே பத்தி பாரு.
தூக்கி தூக்கி.
கல்மலை.
உழுகுது பாரு, உழுகுது பாரு. கொஞ்ச நேரமா இது.
போதும் தெரியல.
தக்காளி எங்க? போதும் போதும் போதும்.
அப்படி வச்சு விடுங்க.
சின்ன லெக் பீஸ்.
எவங்க ஆகுறது வேண்டாம், அப்படிதான்.
நண்பா சிக்கன்ல ஒரு கிலோ சிக்கன் வச்சுக்கிறோம். அவர் தான் நண்பா சிக்கன் ஓனர்.
இவரே
அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
சிக்கன் மசாலா இதெல்லாம்
போலாம்டா அவசரமா.
இல்ல, முன்னாடியே போட்டா பிடிச்சிக்கோங்களா? தண்ணி ஊற்றிட்டு தான் போடணுமா?
இதில் விடுற தண்ணியை அதுலயே சுண்ட வச்சு இறக்குறோம்ல கடைசியில், அப்போ போட்டோம்னா காரு வீட்டில் செய்கிற கறி இல்லை இது, ஏன்னா செய்கிறது
தோட்டத்தில் செய்யற கறி.
ஏய், எங்களுக்கு குருவே நீதானே மச்சான்.
டேஸ்ட்லாம் இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியது, சாப்பிட்டு டேஸ்டாக இருக்குன்னு சொல்ல வேண்டியது.
யாருன்னா மாங்காய் பறிச்சுட்டோடா, வா போலாம்.
வந்து இளநீ போடுறா.
டேய், தூக்கிக்கலாம், எடுத்துக்கலாம், பறிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம்னு ஒரு வார்த்தை இருக்கே, அது உங்க வாயில வராதாடா?
டேய் வாடா.
சொல்றீங்க.
சிக்கன் பொடி,
அது மிளகா பொடி.
மிளகா, கரம் மசாலா, மல்லித்தூள், இந்த சிக்கன் மசாலா. இறக்கும் போது கறி அரை வேக்காடாக இருக்கும்போது மசாலா போட்டோம்னா,
ம். இறக்கும் போதும் அரை வைக்காத இருக்கும் போதும்.
அரை வேக்காடாக இருக்கும்போது இறக்கும்போது எப்போ வேணாலும் போதும். ஆனால் ஃபஸ்ட்டே மசாலா போட்டு இது பண்ணோம்னா அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடும். இப்படியே எடுத்தோம்னா கிரேவி, தண்ணி ஊற்றி இப்போ எப்படி சாப்பிடுவோம்?
கிரேவி. குழம்பு.
ஆனால் இது நல்லா இருக்குதே பார்க்குறதுக்கு.
நல்லா இருக்கு. பத்தாது. நல்லா இருக்கும்.
நக்கு.
புரியுதா? வீட்டில் சமைக்கிறதுக்கு நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. வீட்டில் சும்மாடா பொம்பளைங்க,
ம்.
ஆம்பளைங்க.
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு
ஆ.
ஆன் ரெடி.
வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
நக்கு.
நக்கிட்டே உட்காந்துக்கலாம் தெரியும்.
நக்கு.
அழகா இல்லை? தண்ணி ஊற்றினோம்னா இது போயிடுச்சு. பரவாயில்ல, சுக்கா மாதிரி ஆயிடுச்சு. மல்லி இல்லை, ரெண்டு பேர் இருக்குது. கிங் சிக்கா
ஆ, இறக்கலாண்ணா.
கொதிக்கிறதா அப்படியே இருக்கு. சாப்பாடு பத்தாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டா
பக்கத்து தோட்டத்திலிருந்து யானை திருடி கொண்டு கொண்டிருக்கும் உங்கள் மீனவன் நண்பன் சிக்கன் அண்ட் அரவிந்தன்.
சக்சஸ். அதுக்குள்ள ஆயிடுச்சா?
நீ போட்டாச்சுங்க, வந்துட்டு இருக்கோம்.
இனி சாப்பாடு சாப்பிட்றோம், இளநீயை குடிக்கிறோம், படுத்து தூங்குறோம்.
இளநீ குடிச்சிட்டா சாப்பாடே வேணாம்.
சாப்பாடு சாப்பிட்டாண்டா.
என்ன யார் யாரு எங்கிட்டு இருக்கு?
கிரேவி எப்படி வேற லெவலா?
அம்மா.
சரியா பெரிய பீஸ் போடுறது தனியாக.
அருவா
இரு, சாப்பிட்டு குடிச்சுக்கலாம். ஏன் கலாயே ஜம்முன்னு தான் இருக்கு. வாங்க.
ஏண்டா
தெரியும். கரண்டி தான் நமக்கு தெரியல. கரண்டி
சாப்பாடு கூட சமாளிச்சிட்டீங்க, குழம்பு ஊத்துறதுக்கு தான்.
எங்க அந்த பீஸை காணும்? இங்க கிரேவி வச்சுனா இங்க கறி வைக்கணும்.
ஊத்துறதுக்கே வழி இல்லாம உட்காந்துருக்கேன். இங்க அங்கே கிரேவி ஊத்துறது, இங்கே எல்லாம் ஒன்றா தான் வருது. எங்களை பேசி சொல்லுவோம். தொட்டியா ஃபஸ்ட்டு குழம்பு போதுமா? குழம்பு போதுமா?
போடுவாங்க.
சாப்பிட்டு விட்டு
அப்புறம் நிறைய வரும்.
பாய்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு,
அருமையா இருக்கு. மேட்டர் என்ன சொல்றோம்?
அது ஏன் சொல்லிடு?
நீ தான் சொல்லணும்.
நான் சொல்லணும்.
சொல்லு தம்பி.
ஏங்க சொல்லுங்க.
நீ சொல்லணும், நீ சொன்னாதான் கரெக்டா இருக்கு.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
சொல்டா.
நீ சொன்னா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்க பை.
சொல்றாதே.
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சொல்லுங்கப்பா.
சார் கேட்கறல, சொல்லுங்க.
இருந்தா ஃபர்ஸ்ட் டைலாக் சொல்லி விட்டான் வந்து.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம subscriber வாங்கி கொடுத்த சிக்கன்னு சொல்ல சொன்னேன். அதுக்கு தான் நீ சொல்லலாம் நீ சொல்லலான்ட்டு வந்திருக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நம்ம subscriber சாப்பிட்டாரு, நல்லா வயிறார சாப்பிட்டாரு. போட்ட இளநீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பிட்டார்.